ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி எப்படியெல்லாம் நாம நியமத்தை புறக்கணிக்கிறோம், நமது தீன் என்ற அந்த ஒரு ஆற்றலை புறக்கணிக்கிறோம். அல்லாஹு தாலா எப்படியெல்லாம் ஆற்றலையும் நியமத்தையும் ஒவ்வொருத்தரையும் செலக்ட் பண்ணி அல்லாஹு தாலா கொடுக்கிறான் என்பதற்கு ஒரு 5, 6 அல்லது 10 வருடங்களுக்கு முன்னால அரபுலகத்திலே நடந்த ஒரு சம்பவம் நாம் தமிழிலே மொழிபெயர்த்திருந்தோம். நீண்ட காலம் என்பதனால் அதை திருப்பி நான் இங்கே சொல்லலாம்னு நினைக்கிறேன். ராஷித் என்ற ஒரு சகோதரருடைய சம்பவம் நம்ம அந்த நேரத்தில் படித்த நேரத்தில் உண்மை சம்பவமாக அது ஆதாரமாக நம்ம உறுதிப்படுத்திய சம்பவம். அல்லாஹு ஆலம். ராஷித் என்ற ஒரு சகோதரரை பற்றி ஒரு செய்தி. அந்த சகோதரர் அதாவது ஒரு விளையாட்டுத்தனமாக வெகுளித்தனமாக குடும்ப விஷயங்களெல்லாம் கவனம் இல்லாமல் இருந்த ஒரு சகோதரர், அதாவது எந்த ஒரு மரியாதை ஒரு முறையாக நடக்காத ஒரு சகோதரர், அரபு சகோதரர். இப்படி இருக்கிற நேரத்தில் அவரோட ஒய்ஃப் வந்து பிரெக்னண்டாக இருக்கிறாங்க, அதாவது கர்ப்பிணியாக இருக்கிறார்கள். அவங்களுடைய அந்த குழந்தை வந்து ஒரு முடமான ஒரு கண் குருடான ஒரு குழந்தையாக பிறகு, முடமான ஒரு கண் குருடான ஒரு பிள்ளையாக அந்த குழந்தை என்ன செய்யுது, பிறக்குது. பிறந்த அந்த நாளில இருந்து இவருக்கு ஒரு வெறுப்பு அந்த பிள்ளையில. ஆனா இப்படி ஒரு பிள்ளையா நம்மளுக்கு ஒரு பிள்ளை என்ன செஞ்சுட்டு வந்துட்டு, இப்படி ஒரு பிள்ளை நமக்கு வந்து ஒரு பிள்ளை பிறந்து விட்டது என்று ஏற்கனவே இருந்த அந்த மோசமான குணங்களை இன்னும் என்ன செய்யறாரு, வளர்த்து கொள்றார். கணக்கு இல்லாமல் இருக்கிறார். ஆனால் பெற்றெடுத்த தாய் எப்பொழுதும் வந்து அந்த பாசத்தை என்ன செய்வா, அதிகமாக இருப்பா. அவ என்ன செய்யறான்னு சொன்னால், இந்த குழந்தையை வந்து நான் ஒரு மார்க்கப்பட்டுள்ள நல்ல படித்த ஒரு தீனுள்ள ஒரு குழந்தையாக நான் என்ன செய்வேன், வளர்ப்பேன். அவ மனதால் என்ன செஞ்சிட்டா, முடிவெடுத்துட்டா. இந்த தந்தையுடைய புறக்கணிப்புக்கும் நையாண்டிகளுக்கு மத்தியில அந்த புள்ளைய தீனோட என்ன செய்யறா, அந்த தாய் வளர்க்கிறார். இந்த குழந்தை வளர்ந்த காலத்தை இவருக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவில் அவ்வளவு வேகமா அந்த குழந்தை என்ன செஞ்சுட்டு ஒரு 9-10 வயசு என்ன செஞ்சுட்டு அடைஞ்சிட்டு. ஒரு நாள் இந்த தந்தை என்ன செய்யறாரு என்று சொன்னால், வீட்டில் இருந்துட்டு, வெளியே எங்கேயோ போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், இவரை போக கிடைக்கல, ஒரு திருமண வைபவம் போக கிடைக்கல, ஜும்மாவுடைய நாள், இவர் பள்ளிக்கு போறதும் இல்லை, தொழுகிறதும் இல்லை, எதுவும் இல்லை. அந்த நேரத்தில் தாய் சொல்றா, நீங்க வந்து மகனை என்ன செய்யுங்க, மகனை பள்ளிக்கு அழைச்சிட்டு போங்கன்றார். மகனை பள்ளிக்கு அழைச்சிட்டு போங்கன்றார். இவர் யோசிக்கிறாரு, சரி மகனை கூட்டிட்டு என்ன செய்வோம், பள்ளிக்கு போவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. மகனை அழைத்து கொண்டு பள்ளிக்கு போவோம் ஒரு முடிவுக்கு அவர் என்ன செய்கிறார், வருகிறார். அந்த நேரத்தில் இவர் வந்து மகன் கையை பிடிக்கிறாரு. மகன் உடனே கையை எடுத்துட்டான், பிணங்கிட்டு தந்தையுடைய கை என்று. அப்படின்னா என்ன, இதுவரை காலமும் கையை பிடித்து ஒரு மஸ்ஜிதுக்கு அவர் அழைத்து சென்றது இல்லை. இதுவரை காலமும் அவருடைய கல்வியில எந்த விதமான பங்களிப்பும் செய்ததில்லை. புள்ள கையை எடுத்துட்டு அவர் திருப்பி என்ன செய்யறாருன்னு சொன்னா, அதை சொல்றார். அவர் அந்த பிள்ளைகிட்ட பேசி கையை பிடிச்சிக்கிட்டு பள்ளிக்கு என்ன செய்யறாரு, கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போய் அந்த புள்ள போய் மஜ்லிஸ் அந்த பள்ளிக்குள்ள போய் ஒரு இடத்துல வந்து உட்காரு. உட்கார்ந்துட்டு 2 ரகா சுன்னத் தொழுது உட்கார்ந்துட்டு தந்தை பக்கத்துல உட்கார்றாரு. புள்ள வந்து குர்ஆனை எடுத்து கேட்குது, குர்ஆனை எடுத்து கேட்குது. இவர் குர்ஆனை எடுக்கிறார்.
எடுத்துட்டு இவருக்கு இந்த குர்ஆன்ல வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஹ்ஃப் ஓதணும், அவருடைய சிறப்பு இதை பத்தி எதுவுமே அவருக்கு என்ன அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனால் அந்த அவர் பார்த்து கொண்டிருப்பதை சொல்றாரு, என் குழந்தை ஹாலித் நினைக்கிறோட பிள்ளை சாலிம் குர்ஆனை எடுத்துச்சு. கண்ணை மூடிக்கொண்ட நிலையிலேயே குர்ஆன் என்ன செஞ்சது, பிரட்டியது. சூரத்துல் கஹ்ஃபை திறந்தார். நான் பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் கண் குருடான நிலையில் சூரத்துல் கஹ்ஃப் அந்த புள்ள என்ன செய்யுது, திறந்து அதை மனநத்தில் ஓதியதை கண்ட பொழுது எனக்கு சாறை சாறையாக கண்கள் என்ன செஞ்சது, அப்படியே கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. நான் பார்வை உள்ளவன், இப்படி தந்தை எந்த பிள்ளையை வந்து நான் முடமாகவும் கண்குருடாகவும் ஒரு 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 முறையற்ற பிள்ளையை நினைச்சேன், அந்த பிள்ளையுடைய மாற்றம் இந்த அளவுக்கு குர்ஆன் ஓதுற அளவுக்கு இருந்திருக்கேன்னு சொன்னா, எந்த கையை பிடிக்காம அந்த புள்ள ஒரு இடத்துக்கு வந்து இருந்து குர்ஆன் ஓதக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னால் நான் எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டவாளியாக என்ன செய்திருக்கிறேன், ஆகியிருக்கிறேன் அப்படி என்று சொல்லி வேதனையோடு அன்றைய நிமிடம் அவர் முடிவெடுக்கிறார், இனி நான் 5 நேரம் என்ன செய்யணும், பள்ளிக்கு போக வேண்டும், தொழ வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், தீனுடைய இந்த லைஃப்ல நான் என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும் என்ற ஒரு முடிவோடு வாரார். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு ஒரு அருளை சில பொழுதுகளில் திருந்துவதற்காக தந்திருப்பான். குறைதான், அந்த பிள்ளை கண் பார்வை இல்லை என்பது குறை. ஆனா பார்வையுள்ள குழந்தையாக பிறந்திருந்தா நீ திருந்திருப்போ தெரியாது. ஆனா கண் பார்வை இல்லாத ஒரு குழந்தையின் காரணமாக இந்த ராஷித் என்றவருடைய மாற்றம் என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. ஆனால் அவர் என்ன முடிவு சொல்றார் என்றால், மார்க்க பற்றோடு மிகவும் அன்போடு ஆசையோடு வளர்த்த அந்த குழந்தை 11-12 வயசுல மௌத்தாயிட்டு, 11-12 வயதில் அந்த குழந்தை வந்து மரணிச்சிட்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குழந்தையை கொடுத்து அவர்ல பெரியோர் மாற்றத்தை கொடுத்துட்டு குழந்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான், எடுத்து விட்டான் என்ற செய்தி அவர் சொல்றாரு. இதை நம்ம தமிழ்லையும் என்ன செய்தோம், மொழிபெயர்த்து போட்டோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஒரு தௌஃபீக் செய்ய நினைத்தால், எங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்க நினைத்தால், அல்லாஹ் நிறைய அருள்களை எல்லாம் நம்மளுக்கு பக்கத்துல எல்லாம் கொண்டு வந்து என்ன செஞ்சிருப்பான், சேர்த்திருப்பான். ஆனால் நாங்க வந்து கெட்டவர்களாகவும் அல்லது நல்ல சிந்தனையற்றவர்களாகவும் மோசமானவர்களாக இருக்கிற நேரத்தில் அந்த அருள்களை எல்லாம் நம்ம என்ன செய்ய மாட்டோம், உணர மாட்டோம். எப்பொழுது உணர்வோம் என்று சொன்னால், இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் தவற விட்டு பின்னர் ஒரு ஆசை வரும் படிக்கணும் என்று. அப்ப இந்த சந்தர்ப்பங்கள் எதுவுமே என்ன செய்யாது, நமக்கு இருக்காது. இந்த தீனை பின்பற்றக்கூடிய சூழலும் நமக்கு என்ன செய்யாது.